வணக்கம் மக்களே, இது வந்து ஒரு வியாழக்கிழமை விலாகுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை மறுநாள் அப்படிங்கிறதுனால முந்தின நாள் நான் பூஜை க்ளீன் பண்ணிடலாம் பூஜை ரூம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுட்ருக்கிறேன். விளக்கெல்லாம் கழுவ போகிறதுக்கு முன்னாடி விளக்கில் இருக்கிற எண்ணெய், அந்த திரி அதெல்லாம் தனியாக எடுத்து தொடச்சி வச்சுக்குவேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் அந்த எண்ணெயெல்லாம் தனியாக எடுத்து வடித்து வச்சுக்குவேன். அப்படி வச்சுட்டா நமக்கு வந்து தேய்க்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். அப்புறமா இந்த சங்கெல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து அரிசியில் வச்சு வச்சுருப்பேன். ஸோ அதுக்குண்டான அரிசி, அப்புறம் அன்னபூர்ணி வச்சுருக்கிறேன் அந்த அரிசி, அதெல்லாம் வந்து மாற்றலான்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் கழுவ போட்டுடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ கிளாத் டவல் இருக்கு இல்லையா, இது ரொம்ப கன்வீனியன்ட்டுங்க. நிறைய விஷயத்துக்கு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் நை லைட்டாக வந்து புது கிளாத்தாக எடுத்துக்கோங்க. லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறமா அந்த கிளாத்தை வச்சு நான் வந்து கீழே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்தையும் நான் தொடச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த மயில் இறகை வந்து அதில் வந்து வச்சுக்கிறேன். முருகருக்கு நேராக வச்சுருக்கிறேன். இன்னும் ரெண்டு மயில் இறகு வந்து நான் சிவன் பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இப்போ விளக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் வந்து லைட்டாக வாட்டர் வச்சு கழுவணுமோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்குவேங்க. அதெல்லாம் முதல்ல லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு எல்லா பொருளையுமே நான் கழுவிட்டு தனியாக நல்ல தண்ணி ஒரு டப்பில் வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அதெல்லாம் உள்ளே போட்டுக்குவேன். உப்பு தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கும். அதனால் இப்போ பித்தளை பாத்திரங்களெல்லாம் முதல்ல புளியை மட்டும் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து புளி கொஞ்சம், சபினா கொஞ்சம், பீதாம்பரி கொஞ்சம், இது மூணு வச்சு தான் இனி மற்ற எல்லாத்தையும் அகைன் நான் திருப்பி தேய்ப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக தேய்க்க வேண்டியதுக்கெல்லாம் தனியாக ஒரு ஸ்க்ரப்பு வச்சுருக்கிறேன். அது விளக்கு தேய்க்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதை வச்சு கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணுவேன். மற்ற எல்லாத்துக்குமே இந்த புளி அதை தொட்டே சபீனாவும் பீதாம்பரியும் தொட்டு நான் தேய்ச்சி எடுத்துப்பேன். அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பூஜை பாத்திரங்களெல்லாம் கவுத்தி வச்சிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா காயட்டும். கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம சந்தனமெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் காயறதுக்குள்ளார நான் சாமியோட பரிவட்டம் இருக்கு இல்லையா, அவங்களோட ட்ரெஸ் அதெல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பூஜை பாத்திரங்கள் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. நம்ம இப்போ சந்தனம் குழச்சி சந்தனம் போட்டு வச்சுக்கலாம். முதல்ல சந்தனம் போட்டு வச்சுட்டு நான் அப்படியே பின்னாடியே குங்குமம் போட்டு பின்னாடியே வச்சுட்டே வந்துடுவேன். விநாயகருக்கு மட்டும் நான் இப்போ எண்ணெய் காப்பு சாத்துவேன். விநாயகருக்கு வந்து தினம் அபிஷேகம் பண்ணலைன்னா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெய் காப்பு சாத்தி நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் விளக்கு தேய்ச்சி கழுவும் போது இதே மாதிரி விநாயகரையும் கழுவி குளிப்பாட்டிட்டு இந்த மாதிரி எண்ணெய் காப்பு சாத்தி வச்சுருங்க. இதே மாதிரி தான் அது பக்கத்தில் நான் ஒரு குட்டி பிள்ளையார் ஒன்று வச்சுருக்கிறேன். அது சாணி பிள்ளையாருங்க, காய வச்சு வச்சுருக்கிறேன். அவருக்குமே எண்ணெய் காப்பு மட்டும்தான் சாத்தி வைப்பேன். இப்போ எல்லா விளக்கையும் அந்தந்த இடத்துல வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாகிடுச்சின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, பூஜை க்ளீனிங் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.